Ten, nine, eight, seven, six, five.
வணக்கம் நண்பர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் மூன்றாயிரம் ரொக்கப்பணம் அறிவிப்பு வெளியானது. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்பு மட்டும்தானா, ரொக்கப்பணம் கிடையாதா என்ற கேள்வி மக்களின் மனதில் எழுந்தது. தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ரேஷன் கடைகளில் அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய ஆண்டுகளில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் மூன்றாயிரம் ரொக்கப்பணத்தை வழங்கியது. ஆனால் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ரொக்க பணம் ஏதும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்புக்கு ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி நிதியை ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. ஒரு கிலோ பச்சை அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பும் கொள்முதல் செய்வதற்காக இந்த தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை தகவல் தெரிவித்தது. இந்த அறிவிப்பை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள், இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்பு மட்டும்தானா, ரொக்க பணம் கிடையாதா என்ற கேள்வி மக்களின் மத்தியில் எழுந்தது. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் எவ்வளவு ரொக்க பணம் வழங்குவது என்பது குறித்து அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் முன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். ஆலோசனையின் முடிவில் ரூபாய் மூன்று ஆயிரம் ரொக்கப்பணம் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டு உள்ளது. இதற்கான முறையான அறிவிப்பை முதலமைச்சர் இன்று அறிவித்தார். பொங்கல் பரிசு தொகுப்பும் ரூபாய் மூன்று ஆயிரம் ரொக்கப்பணம் வழங்கும் திட்டத்தையும் முதலமைச்சர் வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் எட்டாம் தேதி தொடங்கி வைப்பார். அதற்கு முன்னதாக வீடு வீடாக டோக்கன் வழங்கும் பணி நடைபெற உள்ளது. திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தவுடன் நான் தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா ரேஷன் கடைகளிலும் பச்சரிசி சர்க்கரை கரும்புடன் பச்சரிசி சர்க்கரை கரும்புடன் மூன்று ஆயிரம் ரொக்கப்பணம் வழங்கும் பணி தொடங்கும். ஒவ்வொரு நாளும் சுமார் நானூறு ரேஷன் கார்டுகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் மூன்றாயிரம் ரொக்கப்பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டு உள்ளது. கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருக்க அனைத்து முன்னேற்பாடுகளையும் எடுக்கப்பட்டு வருகின்றன. வரும் பதினாலாம் தேதிக்குள் ரூபாய் மூணு ஆயிரத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பை முழுமையாக வழங்கி முடிக்க அரசு திட்டமிட்டு உள்ளது. மேலும் வேறு ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.